நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கன்னி ராசிக்காரர்களின் குணநலம் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்கள் எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கன்னி ராசிக்காரர்கள். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் வாழ கற்றுக்கொள்பவர் இந்த கன்னி ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லை, வருமானத்திற்கு தகுந்த செலவுகள் தான் செய்யணும், கடன் இல்லாம வாழணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்னி ராசிக்காரர்கள். ஒரு வீட்டில் கன்னி ராசிக்காரர்கள் பிறந்தாலே அந்த வீட்டில் தனலாபம் ஓரளவுக்கு இருந்து கொண்டே தான் இருக்கும். இருந்தாலும் மனதுக்கு பிடித்த வேலையை மட்டுமே செய்ய வேண்டும் என எண்ணுபவர் இந்த கன்னிராசிக்காரர்கள். அந்த வேலையில் அவர்களுக்கு சம்பளம் கம்மியாக இருந்தாலுமே தனக்கு பிடிச்ச வேலையை மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லை, தன்னோட சம்பாதித்த பணத்தை கட்டி காப்பாற்றுவதில் வல்லவராகவும் இருப்பார். இந்த கன்னிராசிக்காரர்கள் பச்சை வண்ணத்தை அடிக்கடி பயன்படுத்தும் போது அவர்கள் வாழ்க்கையில் அதிக அதிர்ஷ்டத்தை பெறலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேரம் நல்ல நேரம்.